Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலிட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் பார்த்தீங்கன்னா 51A சரத்து 51A சொல்லுது. ஸோ 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தத்தின் வாயிலாக அரசியலமைப்பில் புதியதாக என்ன பண்ணுவாங்க, பகுதி 4A வந்து சேர்க்கப்பட்டது. ஸோ பகுதி 4Aல என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதன் கீழே தான் வந்து சரத்து 51A, article 51A வந்து சேர்க்கப்பட்டது. ஸோ இந்த ஆர்டிக்கல் 51A தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா அடிப்படை கடமைகள். ஓகேவா? ஸோ இந்த அடிப்படை கடமைகள் என்னென்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா 11 அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லுது. ஓகேவா? ஸோ அதாவது நாம் என்ன மாதிரி வந்து நம்மளுக்கான கடமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. ஓகேவா? ஸோ ஸ்வரன் சிங் தலைமையிலான குழு 1976ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டு அடிப்படை கடமைகள் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ 11 அடிப்படை கடமைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தேசிய கீதம், தேசிய கொடி, இந்த ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணணும், தேசிய சின்னங்களுக்கு தேசிய கொடி, தேசிய கீதம், தேசிய சின்னம். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், மதிப்பளிக்கணும். ஸோ அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்ட வீரர்களுடைய உன்னத உணர்வுகளை நினைத்து போற்றணும்னு சொல்கிறாங்க. ஸோ மூன்றாவதாக இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி காக்கணும்னு சொல்கிறாங்க. நான்காவதாக நாட்டின் இறை பாதுகாப்பிற்காக அக்கறை கொள்ளல், தேவை ஏற்பட்டால் பாதுகாப்பு பணியில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக ஐந்தாவதாக சகோதரத்துவம் மற்றும் நல்லிணக்கம் உருவாக்க முனைதல் வேண்டும் சொல்கிறாங்க. ஆறாவதாக பண்பாடு மற்றும் பன்முக பாரம்பரிய கலாச்சாரத்தின் மேன்மையை வந்து மதித்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக இயற்கை வளங்களை வந்து பாதுகாக்கணும், தரம் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இயற்கை வளங்களை அழிக்காமல் என்ன பண்ணணும், பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டாவதாக அறிவியல் மற்றும் மனிதநேய ஆய்வு மனப்பான்மையை வந்து மேம்படுத்தணும்னு சொல்கிறாங்க. பொது சொத்துக்களை பாதுகாக்கணும். ஸோ பொது சொத்துனா எது, நம்மளுடைய கவர்மெண்ட் சொத்து இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வன்முறையை வந்து கைவிடணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பத்தாவது பாருங்கள், அனைத்து துறைகளிலையுமே மிகச்சிறந்த நிலையை வந்து அடைய பாடுபடணும்னு சொல்கிறாங்க. 11வதாக 2002ஆம் ஆண்டு 86வது சட்டத்தின்படி சேர்க்கப்பட்டிருக்கு. சட்டப்பூர்வமாக்கப்பட்ட சில அடிப்படை கடமைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1860 இந்திய தண்டனை சட்டம் ரொம்ப முக்கியமானது. 1860 இந்திய தண்டனை சட்டம். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது தான். ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக 1551 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், 1955 இந்திய குடியுரிமை சட்டம் ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்ததாக 1972 வன உயிரி பாதுகாப்பு சட்டம்.
அடுத்ததாக 1980 வன பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ரொம்ப முக்கியமான டேட்டாஸ் இது எல்லாமே இந்த குரூப் 2ல் எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் பட்டயம். ஸோ மனித உரிமைகள் பட்டயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மனித உரிமைனா என்னன்னு பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு பாருங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள தடுக்க இயலாத, பிரிக்க இயலாத நியாயமான உரிமைகள் தான் வந்து மனித உரிமைகள்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த ஒரு மனிதர்களுக்கும், அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பேச்சுரிமையாக இருக்கட்டும், சுதந்திர உரிமையாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே வந்து அவங்களுடைய சுதந்திரத்தில் வந்து என்ன பண்ண முடியாது, யாருமே வந்து தலையிட முடியாது இல்லையா? ஸோ அதுதான் வந்து சொல்கிறாங்க மனித உரிமைகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக மனித உரிமைகளை வந்து உள்ளடக்கியது என்னன்னு பார்த்தீங்கன்னா வரதட்சணை முறை, பர்தா முறை, தீண்டாமை ஒழிப்பு, தீண்டாமை, பாலியல் வன்கொடுமை, சமூக பாகுபாடுகள், கொத்தடிமை, குழந்தை தொழிலாளர், சாதிய மற்றும் மத வன்கொடுமைகள். ஸோ இதெல்லாமே வந்து மனித உரிமைகளை வந்து உள்ளடக்கியதாக இருக்குது. அடுத்ததாக அரசாங்க சட்டங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1829 சதி ஒழிப்பு திட்டம் வில்லியம் பெண்டிங் பிரபு மற்றும் ராஜாராம் மோகன் ராயால் கொண்டு வரப்பட்டது. 1829 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக 1856 விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1929 சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1955 தீண்டாமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1961 வரதட்சணை தடுப்புச் சட்டம். இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது, குரூப் 2ல் கேட்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான டேட்டாஸ் இதெல்லாம். ஸோ அடுத்ததாக 2001 உணவுக்கான உரிமை, 2005 தகவல் அறியும் உரிமை சட்டம், ரொம்ப முக்கியமான டேட்டாஸ். இது நம்ம வந்து முன்னாடியே பார்த்துருப்போம். ஸோ அடுத்ததாக பாருங்கள், 2006 வேலைவாய்ப்பு உரிமை, 2010 கல்வி உரிமை. ஸோ அடுத்ததாக பாருங்கள், அரசியல் அமைப்பு சட்டங்கள் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். அடிப்படை உரிமைகள் பகுதி வந்து 3ல் இருக்குது. ஓகேவா? ஸோ அடிப்படை உரிமைகள் பகுதி 3ல் சரத்து 14லேருந்து 32 வரைக்கும் சொல்லுது. ஓகேவா? So DPSP, directive principles of state policy. So இது இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பகுதி 4ல் சரத்து 36லேருந்து ஆர்டிக்கல் 51 வரைக்கும் இருக்குது. ஸோ ஐநா மனித உரிமைகள் சரத்துகள் பார்த்தீங்கன்னா சரத்து 1 என்ன சொல்லுதுன்னு பாருங்கள், சமத்துவ சுதந்திர உரிமை சகோதரத்துடன் செயல்படணும் அப்படின்னு சொல்லுது. சரத்து 2 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இன, மொழி, அரசியல் பாகுபாடின்றி எல்லா உரிமைகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுது. அடுத்ததாக சரத்து 3 என்ன சொல்லுதுன்னு பாருங்க, சுதந்திரமாக பாதுகாப்பாக வாழ உரிமை தருது. சரத்து 4 யாரையும் அடிமையாக நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுது. சரத்து 5 பாருங்க, யாரையும் மனிதாபிமானமற்ற முறையில் தண்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரத்து 6 பாருங்க, சட்டத்தின் முன் தனிநபராக வாழ உரிமையை சொல்கிறாங்க. அடுத்ததாக ஐநா மனித உரிமை ஆணையம் 1948 டிசம்பர் 10 என்ன சொல்கிறாங்க, மனித உரிமை நாளாக கொண்டாடி வருகிறதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது.
ஸோ மனித உரிமை நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10. ஓகேவா? ஸோ மனித உரிமை நாள் எது? டிசம்பர் 10 1948லேருந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஐநா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தற்போதைய தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக சர்வதேச மனித உரிமைகள் உடன்படிக்கை. ஐநா பொதுச்சபையால் டிசம்பர் 16 1966ஆம் ஆண்டு குடியுரிமை மற்றும் அரசியல் உரிமை உடன்படிக்கை மற்றும் சமூக பொருளாதார பண்பாட்டு உரிமை உடன்படிக்கைகள் வந்து செய்து கொள்ளப்பட்டதாக சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அக்டோபர் 12 1993இன் படி தேசிய உரிமைகள் ஆணையத்தை வந்து பாராளுமன்றம் சட்டம் மூலம் வந்து உருவாக்கியதாக சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1933 அக்டோபர் 12இன் படி தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை வந்து பாராளுமன்றம் சட்டம் மூலம் வந்து உருவாக்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததா இது ஒரு தலைவரையும் 4 உறுப்பினர்களையும் வந்து கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துடைய ஓய்வு நீதிபதி இருக்கார் இல்லையா? ஸோ அவர் தான் வந்து இதனுடைய தலைவராக இருக்கார். ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், அதாவது குடியரசுத் தலைவர் பிரதமரை தலைவராக கொண்ட 6 பேர் கொண்ட குழுவின் பரிந்துரைப்படி தான் வந்து நியமனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பதவிக்காலம் 5 ஆண்டுகள், அப்படி இல்லைன்னா 70 வயசு வரைக்கும் பதவியில் இருக்கலாம் சொல்கிறாங்க. பதவிக்காலம் முடிந்த பிறகு மத்திய அரசுலேயோ அதாவது மாநில அரசுலேயோ வந்து என்ன பண்ணக்கூடாது, இப்போ எந்த பதவியிலும் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் மாநில மனித உரிமைகள் ஆணையம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதே சேம் டேட்டா தான். மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அக்டோபர் 12 1993இன் படி தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வந்து பாராளுமன்றம் சட்டம் மூலமாக வந்து உருவாக்கிடுச்சு. ஓகேவா? ஸோ தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை எப்போ உருவாக்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12 1993இன் படி மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் மூலமாக என்ன பண்ணாங்க, ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க. மனித உரிமைகள் ஆணையத்தை வந்து பாராளுமன்றம் உருவாக்குது. தமிழ்நாட்டில் 1997ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் நாள் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தை வந்து உருவாக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில். ஓகேவா? ஸோ சென்ட்ரலில் உருவாக்குனது. இது ஸ்டேட்டில் நம்ம தமிழ்நாட்டில் 1997ல் தான் உருவாக்குறாங்க. ஆண்டு ஓகேவா? ஆண்டு பார்த்தீங்கன்னா 1997 ஏப்ரல் 17ஆம் நாள் மாநில மனித உரிமைகள் ஆணையம் வந்து உருவாக்கப்படுது. பதவிக்காலம் 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது வரை இருக்கலாம் சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பதவிக்காலம் முடிந்த பிறகு என்ன பண்ணக்கூடாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ எந்த பதவியிலும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம நெருக்கடி நிலை பிரகடனம் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you all.